தானம் என்பது நம்முடைய வினைகளை தீர்க்கக்கூடியது. தானம் என்றது தகுதியுடையவர்கள் தான் ஏற்பது. வஸ்திரதானம் ஒரு இடத்துல வழங்குறாங்கன்னா, நான் பார்த்தேன்னா பீரோவில் ஒரு ஐம்பது சட்டை ஐம்பது வேட்டி மடித்து வச்சிருக்கிறேன். வஸ்திரதானம் வழங்குறாங்களே, நான் போய் எல்லாம் நின்று வாங்கலாமா? தானம் என்பது தகுதியுடையவர்கள் வாங்க பெறக்கூடியது. தர்மம் என்பது எல்லோரும் ஏற்கக்கூடியது. அகவல் சுவாமி எழுதும்போது சுவாமி சொல்லுவாங்க ஓர் இரவில், அது கூட என்னை பொறுத்த வரைக்கும் தவறு. பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டு மணிக்கு இரவு உட்கார்றார் சுவாமி, மூணு மணிக்கெல்லாம் எழுதிட்டார்.
அப்போது நம்ம தீபத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் நுழைஞ்ச உடனே வள்ளலார் பெருமானுடைய அந்த அருள் பாலிக்கிற முகம் அந்த ப ஜெய்ப்பூர் இதில் வந்து பண்ணியிருப்போம். உள்ளார வந்தோடனே கிச்சன் ரைட் சைடு தர்மசாலை, தர்மசாலை தாண்டோன்னு தான் ஞானசபை.
கரெக்ட், சரியான சரியான ரூட்.
இங்கே ஆமாம், ஞான சபைக்கு கீழே தான் வந்து தியான மண்டபம், ஆ தவச்சாலை.
தவச்சாலை. ஆமாம், அற்புதம்.
அருமை அருமை தவச்சாலை. அது மாதிரி இப்போ நாம் வந்து செஞ்சி ஐயா தவம் இருந்தார் இல்லையா, கரியமாமலை, ஆ ஜோதிமாமலை, அந்த ஜோதிமாமலைக்கு கீழே அஞ்சு ஏக்கர் வாங்கி ஜோ ஒரு புதிய திட்டம் ஜோதிமாமலை திட்டம்னு வகுத்து அதுக்கு இப்போ வந்து அடிக்கல் நாட்டியாச்சு கோவிலுக்கு, அதாவது ஞான சபை கட்டுறதுக்கு.
ஆமாம் ஆமாம், ஜோதி மாமலை.
இப்போ தர்மசாலை அடுத்து ஆரம்பிக்கிறோம். இப்போ கோசாலைகள் கொண்டு வந்தாச்சுங்க. இப்போ அடுத்தடுத்து நிறைய வட்டக்கிணறு பண்ணியிருக்கோம். ஸோ ஜோதிமாமலைங்கிறது நம்ம, அதாவது நம்மளுடைய நன்கொடையாளர்கள், நம்மளுடைய நிர்வாகிகள், நிறுவனர்லேருந்து எல்லாருமே அங்கே போனால் ஒரு அமைதி, யார் வந்தாலும் அங்கே ஒரு அமைதி கிடைக்கக்கூடிய அளவுக்கு அதை ஒரு பெரிய பிரம்மாண்டமாக உருவாக்கிட்டு இருக்காரு நம்ம நிறுவனர் பாலகிருஷ்ணன் ஐயா. இது ஒரு தகவலுக்காக. அடுத்ததுங்க, இந்த தானத்துக்கும் தர்மத்துக்கும், அதாவது தானத்துக்கும் தர்மத்துக்கும் உள்ள வித்தியாசம், தானம் கொடுக்குறாங்க, தர்மம் கொடுக்குறாங்க, இதில் உள்ள வித்தியாசம் சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், தானம் என்பது நம்முடைய வினைகளை தீர்க்கக்கூடியது. தானம் என்றது தகுதியுடையவர்கள் தான் ஏற்பது. நல்லா கவனிச்சுக்கணும்.
தகுதி
இவர் தானம் செய்கிறார்னா அந்த தானத்தை யார் ஏற்க வேண்டும் என்பதை அறிந்து அவர்கள் தான் ஏற்கணும், அவர்கள் தான் வழங்கணும். மாற்றாது அதுக்கு தகுதி இல்லாதவர்கள் போய் வா வாங்கினா நமக்கு வினை தான், அவருடைய வினை நமக்கு சேரும். தர்மம் என்பது அப்படி கிடையாது. தர்மம் செய்வதால் அது எல்லாரும் ஏற்கக்கூடியது. தர்மம் என்பது வேறு, தானம் என்பது வேறு. பசுதானம், கோதானம், ஆடை தானம், வஸ்திர தானம். இப்போ வஸ்திரதானம் ஒரு இடத்துல வழங்குறாங்கன்னா, நான் பார்த்தேன்னா பீரோவில் ஒரு ஐம்பது சட்டை ஐம்பது வேட்டி மடித்து வச்சிருக்கிறேன். வஸ்திரதானம் வழங்குறாங்களே, நான் போய் எல்லாம் நின்று வாங்கலாமா? தெய்வமே, நானே பயன்படுத்த ஐம்பது செட்டு என்கிட்ட இருக்குது, நான் போய் எதுக்கு அந்த லைனில் நிற்கணும்? நிற்கக்கூடாது. ஆனால் வஸ்திரம் இல்லாத அன்பர்கள், பரம ஏழைகள், அதீத ஏழைகள் போய் நின்று வாங்கலாம், அது சிறப்பு.
அப்படி தானம் என்பது தகுதியுடையவர்கள் வாங்க பெறக்கூடியது, தர்மம் என்பது எல்லோரும் ஏற்கக்கூடியது என்பதை மிக எளிமையாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தர்மசாலையில வந்துட்டு பசி இருக்கிறவங்க யார் வேணாலும் பசி ஆறலாம்.
ஆமாம்,
அங்கே தகுதி தரலாம் கிடையாது, ஏழை பணக்காரெல்லாம் கிடையாது. ஏன்னா அது அமிர்தம். அதனால இவர் தான் சாப்பிடணும் அவர் தான் சாப்பிடக்கூடாதுன்னா பசி உள்ளவங்களாம் சாப்பிடு. நீ கொலை புலை புரியுற பயலாக இருந்தால் கூட நீ சாப்பிட்டுக்க. சாப்பிட்டுட்டு அந்த அந்த உண உனக்கு பசியா எந்த பயலாக இருந்தால் களவாணி பயலாக இருந்தால் கூட சாப்பிடு.
தேவை உள்ளவங்களுக்கு பண்ணுறது.
சாப்பிட்டுட்டு அந்த அது நீ திருந்தும்படியான ஒரு நிலைக்கு நீ உருவாகணும். உணவை கொடுத்து உணர்வை தூண்டுன்னு பெருமான். அதனால் நீ செய்யக்கூடிய தவறான காரியங்களை தொடர்ந்து செய்யின்னு அர்த்தம் இல்லை. என்னடா இந்த இந்த மாதிரி உணவு மூன்று வேளை வழங்குறாங்களே, எப்படி வழங்குறாங்க, எப்படி இதுக்கு வருமானம் வருது, எப்படி செய்கிறாங்க, இதில் நம்மளுடைய பங்கு என்ன, இது நம்ம என்ன செய்யலாம் என்பதை நாம் ஆய்ந்து உணவை கொடுத்து உணர்வை தூண்டு என்பார் பெருமான். அப்படி உணவை கொடுத்துனே வா, ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆறு மாதம் அவன் சாப்பிட்டோம். அந்த உணர்வே தத்துவ ஆகாரம் கொடுத்தாவே அவனுக்கு அந்த எண்ணங்களெல்லாம் மாறும். திருவருளினாலே எண்ணங்கள் மாறி அவனா ஒரு நிலைக்கு வரும்போது, ஆஹா தெய்வமே, இந்த மாதிரி அற்புதமான ஒரு அமிர்தத்தை சாப்பிட்டு இப்படி ஒரு காரியம் நம்ம செய்யறோமே என்று உள் உணர்வு உறுத்தும் அவனுக்கு. ஆனால் அவனே எல்லா நிலைக்கும் திருந்தி மேல் நிலைக்கு வருவான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் பெரியவர்களே. அதனால் தானம் கொடுக்கிற இடத்துல யார் தகுதியோ அவர்கள் ஏற்கட்டும், தர்மம் நடக்கக்கூடிய இடத்துல எல்லாரும் பசித்தவர்கள் அதை ஏற்கட்டும் என்று கூறி என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றிங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னாங்கய்யா, தானம் தர்மங்களை வித்தியாசப்படுத்தி வள்ளல் பெருமானுடைய வழிகளில் deepam arakattalai இயங்கிக்கிட்டு வருது. இப்போது இங்கே வந்து காலை மதியம் இரவு கொடுக்கறது இல்லாமல் அடையார் ஆஸ்பத்திரி இருக்கு இல்லைங்களா, அங்கே காலையில் கஞ்சி கொண்டு போகிறோம். கட்டிட தொழிலாளிகள் காலையில் பணிக்கு போகும்போது பசியோடு இருப்பாங்கன்னு அவங்களுக்கு கஞ்சி கொண்டு போகிறோம். அதோடு சேர்த்து அடையாறு மருத்துவமனை, புற்றுநோய் மருத்துவமனையில் பேஷண்ட்டுக்கு கஞ்சி கொடுக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு எழுபது பேர் எழுபத்தஞ்சி பேர் சாப்பிட்றாங்க. ஸோ இதுக்கு இல்லாமல் மதியமும் அவங்களுக்கு உணவு கொடுக்குறோம். இது இது ச ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இது கொண்டு போகும்போது இந்த டாடா ஏஸ் வேனோட ஒரு இரநூறு பேருக்கு சாலையோரம் உள்ள பசித்த மக்களுக்குடைய பசியை தீர்க்கிறதுக்காக கொண்டு போகிறோம். ஸோ அதுக்கு ஒரு விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த தான தர்மம் வந்து பிரித்து deepam arakattalai பண்ணிகிட்ருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்ம செஞ்சி தர்மசாலையிலேருந்து ஒரு வேனை போட்டு அங்கேருந்து நம்மளுடைய அரசு மருத்துவமனை, செஞ்சி அரசு மருத்துவமனையில் நானும் ஐயாவும் அது வழியாக போகும்போது பார்த்தோம். அந்த வெளியில் வாசலில் அவன் ஏதோ பிரியாணி மாதிரி ஒரு தட்டு வச்சு போடுறான். இந்த மக்கள்லாம் சாப்பிட்றத பார்த்தோன்னு ஐயா சொல்லிட்டார், இதுக்கு எதாவது உடனே பண்ணணும்னு. அப்போவே உடனே வண்டியை போட்டு நம்ம தர்மசாலையிலேருந்து இரநூறு பேருக்கு உணவு கொடுக்குறோங்க ஐயா. தினமும் இப்போது கிட்டத்தட்ட நாலு மாதம் ஆச்சு. டெய்லி மினிஸ்டர் மஸ்தான் ஐயா தான் அதை வந்து திறந்து வச்சார். இன்றைக்கி வந்து அந்த இரநூறு அன்பர்களும் லைனில் பொறுமையாக இருந்து வாங்கி அந்த உணவை வந்து நேர்த்தியாக அவங்களுக்கு அது ஒரு அருமருந்தாகவும் தெரியுது. சிவாய நம. அடுத்தது வந்து இங்கே இந்த அருட்பெருஞ்சோதி அகவல் நோய் தீர்க்கும் மருந்து. அதாவது மனித வாழ்வில் எந்த நோயை தீர்க்குது, அன்றாட பிரச்சனையில் கசிந்து வாழ்வே என்னன்னு தெரியாமல் வாழ்பவர்களுக்கு இந்த அருட்பெருஞ்சோதி அகவல் பாராயணம் எந்த வகையில் அவங்களுக்கு ஒரு நோய் தீர்க்கும் மருந்தாக இருக்குங்கய்யா?
அகவல் பாராயணம் என்பது ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறு வரிகளை கொண்டது. இதுவரை உலகம் தோன்றிய காலம் முதற்கொண்டு ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரிகள் கொண்ட சீரடி கொண்ட பாடல்கள் எதுவுமே கிடையாது. பெருமான் தான் முதன் முதல் இதை ஏற்றுகின்றார். அதை குறைஞ்சபட்சம் பொருள் உணர்ந்து படிப்பு படிப்பதற்கு ஒரு இரண்டு மணி நேரம் ஆகும். அந்த இரண்டு மணி நேரம் அந்த படிக்கும்போது அந்த வரிகள் மேல் போகும் ஒழிய உன் எண்ணம் செதுறாது. நல்லா கவனிங்க. நீங்கள் அகவலை பரட்டினீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறு வரிகள் வாசிக்கிறது இரண்டு மணி நேரம் ஆகும். இரண்டு மணி நேரம் இந்த மனம் ஆடல் உறாது, அசையாது, வேற எங்கேயும் நாடாது, பொய்யுலகே நாடாது. அதனால் அதிலே ஊன்றி திளைக்கும். அது மிகப்பெரிய தவம் இல்லையா?
உண்மை.
கருத்து இருக்கட்டும், கருத்து சொல்ல போறேன் இப்போ. இந்த இரண்டு மணி நேரம் மனதை எங்கேயுமே செல்ல ஓட்டாம கட்டி போடுறாருன்னா இது எவ்வளவு பெரிய அற்புதங்க, சாதாரண அற்புதமா அது. அகவலிலே இல்லாத தகவலே இல்லைன்னுமாங்க. அது மாதிரி எப்பேருடைய அற்புதம், கொஞ்சம் விளையாடும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் முறைக்கு மேலே அருட்பெருஞ்சோதி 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 வந்துட்டே இருக்கும். அப்புறம் தாய் தந்தை அறிவு அன்பு கருணைன்னு வந்துட்டே இருக்கும். அந்த அற்புதத்தை சொல்லி மாளாது. அதனால அதில் பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் எழுத்துக்கெல்லாம் கொஞ்சம் விளையாடும். அம்மே என் அப்பா என் ஐயா என் அரசே, எடகத்தே எழுதாத மறைகளெல்லாம் கழித்து என் உலகத்தே எழுதுவித்து என்னுரிமை பதியே என்று இப்படி அடுக்குவார் சுவாமி. வாயெல்லாம் தித்திக்கும் மனமெல்லாம் தித்திக்கும் மதியெல்லாம் தித்திக்கும் மன்னியமே என் அறிவெல்லாம் தித்திக்கும். அந்த இன்ப கூத்தாடும். அகவல் சுவாமி எழுதும்போது சுவாமி சொல்லுவாங்க ஓர் இரவில், அது கூட என்னை பொறுத்த வரைக்கும் தவறு. பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டு மணிக்கு இரவு உட்கார்றாரு சுவாமி, மூணு மணிக்கெல்லாம் எழுதிட்டார். பன்னிரெண்டு மணிக்கு தான் உட்கார்றது, படிக்கிறது, தூங்க போகிறது, சுவாமி ஓய்வு எடுக்க போவது. பனி பன்னிரெண்டு மணிக்கு உட்கார்ந்து விடையில மூணு மணிக்கு தவத்துக்கு போய் அவன் அதுக்குள்ளே எழுதிட்டார். இது சத்தியம். இது நிறைய அன்பர்கள் ஓர் இரவுன்னு சொல்றாங்க. ஓர் இரவு நான் ஒத்துக்க மாட்டேன். மூன்று மணி நேரத்துல சுவாமி ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தாறு வரிகளை எழுதுகிறார். அப்பேருட மகான் நமக்கு கிடைச்சிருக்கிறார். சாதாரண விஷயம் இல்லை. அதில் பார்த்தீங்கன்னா என்ன நோய் போகும் அப்படின்னா, இந்த அகவலை படிக்க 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 நீங்கள் மனம் ஒருமைப்படும். ஆணவம் கண்மம் மாயை என்ற மாயா மாலை மாயைகள் எல்லாம் விலகும். குடும்பத்திலே கணவன் மனைவி இருக்கின்ற குடும்ப அந்த மன பிணக்குகள்லாம் போகும்.
அந்த இல்லத்தில் இருக்கின்ற குழந்தைகள்லாம் கல்வி, நலம், செல்வம், காருண்யம், அன்பு, ஒழுக்கம், புல்லறி, மெய்ஞானம் பெறுவார்கள். இது சத்தியம். இது தெய்வ முன்னிலையில நீங்க அகவல் படிச்சு பாருங்க, ஒரு நாற்பத்தெட்டு நாள் படிச்சு பாருங்க, என்னது நடக்கும், என்னது நடக்கும், என்னென்னவோ அற்புதம் நடக்கும், ஏகப்பட்ட அற்புதம் நடக்கும். இன்னும் பத்து நயா பைசா செலவு கிடையாது. படிக்கிறது என்ன செலவியா? உன்னுடைய ஊக்கமும் ஆக்கமும் தான் இதுக்கு முதலீடு.
நிச்சயம் நிச்சயம்.
உன்னுடைய விருப்பம், விடாமுயற்சி, பயிற்சி, வைராகியம் தான் அதுக்கு முதலீடு. வைராக்கியம் இருக்கணும். இன்றைக்கு அகவல் வாசிக்காம நான் உணவுல கை வைக்க மாட்டேன்ற ஒரு வைராக்கியம் இருக்கணும் நம்மகிட்ட. வைராக்கியம் இல்லைன்னா நம்ம தோத்துருவோம். வைராக்கியம் இல்லைன்னா பாஸ் பண்ண முடியாது. வைராக்கியம் இல்லைன்னா எந்த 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 கரையும் ஏற முடியாது. வைராக்கியம், நான் வீடு சொந்த வீடு வாங்குவேன்ற வைராக்கியம் வச்சுன்னா சத்தியமா வாங்குவேன். நான் எங்க வாங்க போறேன், நான் எங்க படிக்க போறேன், இது ஊரா, இது காடா, இது தெருவா, இது நாடாதுன்னா என்ன அர்த்தம்? சலிப்பு நோய் அவனை தாக்கிக்குதுன்னு அர்த்தம். சலிப்பு நோய் தாக்கலாமோ? வள்ளல் பெருமான் கிடைச்சி ஒருவன் பாஸ் பண்ணலன்னா எந்த பெருமான் கிடைச்சும் பாஸ் பண்ண முடியாது. எப்பேர் விட நோகாது நோன்பு, ஆடாதி சற்றும் அசையாது, வேறொன்றை நாடாதீர், பொய்யுலகை நம்பாதீர், வாடாதீர், விரைந்து சன்மார்க்க சங்கத்தை சார்வீர் என்று எல்லாரையும் கூப்பிடுறாரு. வாங்கோ வாங்கோ வாங்கன்னு சொல்லி. நீ கூப்பிட்டா என்ன, கூப்பிடாடிக்கு என்ன, நான் முயற்சி பண்ணி நான் பாஸ் பண்ணி நான் எங்கே மரண விழா பெருவாழ் வாழ போறேன், நான் மாடாயில பிறந்து நாளே போறேன்னு ஆசைப்பட்டுங்கிறீ, என்ன போய் வாடா வாடாங்கிறேன்ற அது மாதிரி இருக்குது நம்மளுடைய செயல்பாடு. அப்படி இருக்கலாமோ? அதனால் அற்புதமான மார்க்கம், மார்க்கம் என்றால் வழி, ஆண்டவனை அடையக்கூடிய அற்புதமான அந்த சன்மார்க்கம் கிடைத்திருக்கிறது. ராமலிங்க சுவாமி கிடைச்சிருக்கிறாரு. அது சப்போர்ட்டிங்காக நமக்கு வேளச்சேரி தீபம் அறக்கட்டளை கிடைச்சிருக்குது. இதுக்கு மேலே என்ன கிடைக்கணும்னு நீ எதிர்பார்க்கிற, அது சொல்லு. அதனால் அற்புதமான வாய்ப்பு, அரிய வாய்ப்பு, இது பெரிய வாய்ப்பு, இது கடைசி வாய்ப்புங்க. இதுக்கு மேலே வாய்ப்பே கிடையாதுங்க. அற்புதமான வாய்ப்பு, இந்த மனித தேகம் எடுத்து கொண்டு வந்திருக்கின்ற வாய்ப்பு அற்புதமான வாய்ப்பு. நீ பாருங்க, நான் அயனாவரத்தில் ஒரு எட்டரை மணிக்கு புறப்பட்டேன். இந்த மெட்ரோ ட்ரெயினில் வந்து ஆலந்தூர் வந்து அங்கேருந்து இங்கே வந்து சின்னமலை இறங்கி அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி, யாரும் தடை பண்ண முடியுமா என்ன? தடை பண்ண முடியாது. எனக்கு அப்படி முழு சுதந்திரம் பெருமான் கொடுத்துக்கிறார். எல்லா உயிருக்கும் முழு சுதந்திரம் கொடுத்துருக்காரு. மனிதனுக்கு மட்டும் முழு சுதந்திரம். ஆடு மாடு கோழி குதிரையை கயிறால கட்டி போட்டிருப்பான். மனிதனை கட்ட முடியுமா? யாரும் கட்ட முடியாது. நீ முழு சுதந்திரமா இருக்கிற, எதுக்கு? தீயது செய்வதற்கா? நல்லதை செய்து ஆண்டவனுடைய அருளை பெறுவதற்கு முழு சுதந்திரம் உன் கையில் இருக்குது. அதனால் காற்றுள்ள போதே தூற்றுடான் வாங்க. காற்றுனா அந்த மூச்சு பாருங்க, மூச்சு போயின்னு வந்துனுக்குது. ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு அறுநூறு முறை போயின்னு வந்து நிற்குது. பெருமானே தெய்வமே, சாதாரண மனிதனுக்கு இது வேக வேகம் பண்ணுறதுனா கூடும், கோவப்பட்டுனா கூடும், ஓடினா கூடும், இதெல்லாம் இருக்குது. சாதாரணமாக தெய்வீகமாக ஒரு அமைதியான ஒரு நிலையில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு கணக்கெடுத்தா இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு முறை இந்த மூச்சு மேலுக்கும் கீழுக்கும் போய்கின்னு வந்து நிற்குது. யார் ஏற்கிறா?
கொஞ்சமாயிலும் ஒரு நன்றி விசுவாசம் இருக்கா? பெருமானுக்கு நன்றி சொல்லணுமேனு இருக்கா? என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டா உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. இந்த மூச்சை உள்ளே வாங்குது. உணவுகள் எல்லாம் நாம் அரைக்கிறது அரைக்காததும் உள்ளே தள்ளிடுறோம், கபா கபான்னு முழுங்குறோம். அது போய் மாவாக்கி கூழாக்கி ரத்தமாக்கி மலமாக்கி, அடேங்க அப்பா எவ்வளோ பெரிய ஆலையில் எவ்வளோ பெரிய வேலை நடக்குது. ஆ அப்படி செய்யலாமோ? அவருக்கு நன்றி சொல்ல வேண்டாவா என்பதெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பெரியவர்களே. இந்த இதயம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ஒரு கோடி முறை துடிக்குதான். ஓ எப்பா, ஒரு நாளைக்கு சுவாமி ஒரு கோடி முறை ஒரு கோடி முறை பம்ப் பண்ணிட்டான், பம்ப் பண்ணிக்கினே இருக்குது இரவு பகலா. நாம தூங்குறோம், அது தூங்கலை சார். இது என்ன அற்புதம் பாருங்க. யார் செய்யறா? ஆண்டவன் செய்யல செய்யறதான் நம்ப மாட்டியா? அது ஏதோ இயற்கை செய்தன்றான். இயற்கை யாரா? இயற்கை என்பது வேறு, ஆண்டவன் வேறா? இயற்கை தான் ஆண்டவன், இயற்கை தான் கடவுள் என்பதை நல்லா புரிஞ்சுக்கணும் நாம. அதனால அருள் கூர்ந்து அற்புதமான வாய்ப்பை நீங்கள் ஈடுகட்டி வருவீரேல் இன்பம் பெறுவீர். காலம் இல்லை நமக்கு. வேகமாக நாம் கரையேற வேண்டும், கடை அடைய வேண்டும். கரையேறுதல்னா என்ன? ஆண்டவனுடைய அருளை பெற வேண்டும் என்று பொருள். ஈடுகட்டினா என்ன? ஈடுகட்டினா முயற்சியோடு இன்பமாக மனம் விரும்பி, சுவாமி சொல்ல ஆசை உண்டேல் வம்பி நீங்க அருட்பெருஞ்சோதி பெருமான் அம்மையுமாய் அப்பனுமாய் அருளும் அருளாளன் ஏச நினைத்து என்னை ஆண்ட என் பெருமான் என்னும் உங்களே ஆளுவான் என்று பெருமான் ஆசை இருக்குதா வா. ஆசை இல்லாமல் வந்து சலிப்பா உட்காந்து தூங்கி எழுந்து தூங்கின்னு என்ன பயன் இருக்குது? அதை விட வராமல் இருக்கலாமே. ஒரு சொற்பொழி கேட்கவோ ஒரு deepam arakattalaiக்கு ஏதாச்சும் நாம் தொண்டு செய்ய அருளை பெறணும்னு வந்துட்டோம், இங்கே வந்து வீண் கால வீண் பேச்சு பேசின்னு இருக்கலாமோ? வந்த வேலையில ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆ deepam arakattalai வரணும்னா சேவை செய்து அருளை அடிச்சிடணும், நாம் அருளை பெற்றணும் என்பதை புரிந்து அறிந்து நீங்கள் நடக்க வேண்டும் என்று உங்கள் பொன்னார் திருவடியை நான் வணங்கி கேட்டுக்கிறேன்.
நல்ல விஷயங்க. இப்போது அகவல்னு சொல்லும்போது தீபம் அறக்கட்டளையில் பொறுப்பாளராக இருக்கேன். இங்கே வரக்கூடியவங்க மனநோய், உடல் நோய், பல விஷயங்கள். அதுவும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கேன்சருங்கிறது ஒரு சாதாரண ஒரு சுகர் மாதிரி ஆகிப்போச்சு. இந்த சூழ்நிலையில் இருக்கும் பொழுது நம்மகிட்ட வர்றவங்கள்ட்ட ஐயாட்ட விண்ணப்பம் வைங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு பிரம்ம முகூர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அகவல் பாராயணத்தை எழுத சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் பட்டுச்சு. உடனே அதை ஐயா கிட்ட, பாலகிருஷ்ணன் ஐயாட்ட கொண்டு போனோம். என்னுடைய சாமிஜியும் வந்திருந்தார். மூணு பேரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணோம். அப்போவே அனௌன்ஸ் பண்ணோங்க. என்னென்னா, தீபத்து மூலியமாக ஒரு நோட்டில் அகவல் புத்தகம் கொடுக்குறோம். இந்த புத்தகத்தை கொடுத்து அதில் அகவல் பாராயணத்தை எழுதுங்க அப்படின்னு.
எத்தனை ஆயிரம் முறை எழுதணுமா ஒரு முறையா?
இல்லைங்க, ஒரு முறை எழுதணும். அந்த எழுதிட்டு முழுமையாக நோட்டில் எழுதணும்.
அகவல் பாராயணம் முழுமையாக எழுத வேண்டியது இல்லை. அந்த வெங்கட்டையா அந்த மகா மந்திரத்து வரைக்கும் அது இது இப்போ அகவலே முழுமையாக எழுத வேண்டியது.
ஆ மகாமந்திரம் சொன்னார் இல்லையா, அதனுடைய அதே தான். இப்போ நான் அகவலை முழுமையாக எழுத சொல்கிறோம். ஆனால் இதை சொல்லி முடிச்சதாங்க அன்னைக்கே இரநூறு பேர். தூத்துக்குடியில் ரெண்டு ஸ்கூல் இரநூத்தி ஐம்பது இரநூத்தம்பது குழந்தைங்க பிரின்சிபல்லே சொல்கிறாங்க.
ஆஹா, தெய்வமே,
இங்கே உள்ள மாணவர்கள்லாம் எழுதுறாங்க. இந்த எழுதிக்கிட்டே வர்றாங்க. அது இது வந்து இதுக்குன்னே ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்கோம். அந்த அந்த நெட்டில் போய் இவங்க எழுதுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணிக்கணும். பதிவு பண்ணிக்கிட்டு மக்கள் வந்து எழுத ஆரம்பித்து இன்றைக்கி ஆயிரக்கணக்கை தாண்டிட்டாங்க. எல்லாரும் எழுதுகிறவங்க எல்லாரும் என்கிட்ட ஒரே ஒரு விஷயம் வந்து ஃபோனில் சொல்கிறாங்க. நாங்கள் நான் சொல்கிறது எழுதும்போது ஒரு குறிக்கோளோடு எழுதுங்க, இறை உணர்வோடு எழுதுங்க, ஏதோ எழுத சொன்னாரேன்னு எழுதாதீங்கன்னு. அந்த குறிக்கோள் அவங்களுக்குன்னு ஒரு கோல் வச்சு எழுதுனதில் சக்ஸஸ் என்ன தெரியுங்களா ஐயா? இது வந்து தியானம் பண்ணுறதை விட, நல்ல தியானம் பண்ணுறவரே தியானம் பண்ணி கண்ணை மூடி தியானம் பண்ணுறதை விட எழுதுறது ரொம்ப ஐஸ்வர்யமாக இருக்குங்கய்யா.
ரொம்ப உயர்வு,
எனக்கு நான் வந்து டெய்லி இப்போ பார்த்தீங்கன்னா இரண்டு முறை மூன்று முறை எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னீங்கன்னா, இதற்கு ஒரு சிறப்பு பரிசு மாரி ஒரு விழா எடுக்கிறோம். ஐயா அனுமதி கொடுத்துட்டாரு. எப்போன்னா அக்டோபர் செகண்ட் வீக் தேர்ட் வீக்கில் இதுக்கு ஒரு விழா. யார் யார் எழுதுனாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பு பரிசு. இது மட்டும் இல்லாமல் அதை அந்த கூகுள் மீட்டில் படிக்கலாங்க. படிக்கிறவங்களுக்கு ஒரு சிறப்பு பரிசு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரம் பேரில் ஒரு இரநூறு பேர் இரநூத்தம்பது படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆஹா,
படித்து அதை முடிக்கிறாங்க. இதில் அதை விட இன்னொரு சிறப்பு பரிசு தரலான் இருக்கிறோம். என்ன அப்படின்னீங்கன்னா, பாராமல் மனம் மனம் மனனம் செய்து படித்தார். அதில் ரெண்டு பேர், அதில் ஒரு குழந்தை எட்டு வயசு பொண்ணு படிக்குது.
ஆஹா, என்ன
அதை கேட்டால், அதை நான் உங்களுக்கு இந்த யூடியூப்லேயே போடுறேன். அந்த குழந்தை படிக்கிறது அப்படியே அருமையாக கேட்க கேட்க அந்த அந்த இது அவ்வளவு அ- அதையும் ஏற்படுத்தியிருக்கோம்.
தேன் தேனா இருக்குது. இறைவா, எவ்வளோ பெரிய வெற்றி பாருங்க.
இந்த முயற்சி இந்த முயற்சி வந்து வள்ளல் பெருமானால் நம்மளுடைய நிறுவனர் வந்து அதற்கு உடனே செஞ்சு இதை ஏற்படுத்தியிருக்கோம். அக்டோபர் மாதம் அதற்கான விழா இருக்குது. யாராவது பொதுமக்கள் பயன்படணும் அப்படின்னா உடனடியாக triple nine four seven two three six three five என்னுடைய நம்பருக்கு வந்தீங்கன்னா உடனடியாக எழுதவும் படிக்கவும் மனனம் செய்யவும் இந்த முயற்சியில் பை தகவல் பாராயணத்தினுடைய முழு சிறப்பையும் பெற்று நீங்கள் மேன்மேலும் வாழ்வில் எல்லா சௌ சௌக்கியங்களையும் நன்மைகளையும் பெறலாம். பெற்றவர்கள் டெய்லி எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, ஐயா என்னுடைய பிரச்சனைகள் தீர்ந்ததுன்னு. அந்த மிராக்கிளை நான் மட்டும் இல்லை, நீங்களும் கேட்குற மாதிரி சில இதை நான் கொடுக்குறேன்.